இந்த வீடு ஓடு ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்ததும் இல்லாமல் இந்த இடத்த கழுவி விட்றதுக்கு எவ்வளோ தண்ணி தெரியுமாச்சு. ஃபுல் இங்கே வெறும் அது வந்து இந்த வீடு வந்து இந்த ரூம்லேயும் அந்த அடுத்த ரூம்லேயும் கண்ணாடி வேறு சதுரமாக பதிச்சிருந்தாங்க அவங்க வீட்டு வெளிச்சத்துக்காண்டி. அந்த கண்ணாடி சில்லுலாம் இங்கே தான் வந்து விழுந்துருந்தது. நான் அதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே ஓடு விழுந்தா அப்படியே மடமடன்னு அவங்க வீட்டுக்குள்ளே தான் விழுன்னு நினச்சேன் எல்லாமே. ஆனால் எல்லாம் சர்ருன்னு வந்து இந்த பக்கம் இந்த சுவரை தாண்டி இங்கிட்டு வந்து விழுந்து எங்களுக்கு எனக்கு இவ்வளோ வேலை அன்றைக்கி காலையில் ஒரே டயர்டு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் படுத்து வரேன். இப்போ தான் எந்திரிச்சு வெளியே வரேன். எத்தனை மணி ஆச்சு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு? நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கனரா பேங்க் வேறு போயிட்டு இருந்தேன். அந்த வேலை வேறு இருந்தது. மடமடன்னு ஒன்றரை போல் கிளம்பி அதுக்கு வேறு போயிட்டு வர வீட்டுக்கு வரக்கு ரெண்டே முக்கால் ஆச்சு. திருப்பி வந்து சாப்பிட்டுட்டு அந்த பக்கத்து வீடு இடிஞ்சு விழுந்ததுனால வேலை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அந்த வீட்டுக்கு முன்னாடி உள்ள செடிகள்லாம் பிடுங்கினால ரொம்ப டயர்டு. அதுக்கப்புறம் வந்து பேங்க் போகிற வேலை இருந்து அந்த வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இவ்வளோ வேலையும் செஞ்சு முடிக்க நாலரைக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கு ஊடால வந்து வாஷிங் மிஷினில் வேறு துணி ஓடிக்கிட்டு இருந்தது. அது வேறு வேகமாக போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேங்க் போக வேண்டியது. பேங்க் வந்து நம்ம வந்து ஒரு மணிக்கே போகணும். ஒரு மணிக்கு முன்னாடி போனால் தான் நம்ம வந்து லஞ்சுக்கு முன்னாடி போகலாம். இல்லைன்னா அவங்க வந்து பேங்க்கில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் இல்லாமல் ஒரு மணிக்கு லஞ்சுக்கு போனாங்கன்னா எப்படியும் ஒன் ஹவர் ஆயிரும். ஒன் ஹவரில் ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிரும். ஒன் ஹவராக என்னன்னு டைம் தெரியாது. ஆனால் வந்து நம்ம போய் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம போனோம்னா டக்குன்னு வேலை முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு தான் ஈஸியாக இருக்கும். பேங்க்கில் வெயிட் பண்ண வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப வந்து டென்ஷனாக அந்த மாதிரி இருக்கும். சும்மா பேங்க்கு சாதா வே நம்ம வந்து உடனே போய் வேலை வந்து நமக்கு வந்து உடனே வந்து நம்ம வந்து அந்த வேலையை முடித்தாலுமே நமக்கு வந்து எப்படி ஒரு இடத்துல போயிருந்தால் முக்கால் நேரம் ஆகும். அவ்வளோ வேலையை முடிச்சுட்டு வாஷிங் மிஷினில் போட்ட ட்ரெஸ்ஸை காயப்படவே இல்லை. இப்போ தான் இந்த ட்ரையர்லேருந்து எடுக்கிறேன். ஆக்சுவலாக ட்ரையரில்.